இன்னைக்கு நான் பண்ண போகிறது சென்னையிலேருந்து திருவண்ணாமலைக்கு எப்படி ட்ராவல் பண்ண போகிறதுன்றதான். இப்போது டைம் 6:30. இங்கே நம்ம சென்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஏன்னா 6:45 நம்ம தாம்பரம் வந்து ரீச் பண்ணியிருக்கோம். இப்போது டைம் 7:10 ஆகுதுங்க. சிங்கப்பெருமாள் கோவிலில் இருக்கேன். நம்ம பரனூர் டோல்கேட் வந்திருக்கோம். 7:45 ஆகுது. மேல்மருவத்தூர் வந்து ரீச் பண்ண போகிறோம். இப்போ டைம் மணி 8 ஆகுது. பதிக்குமுல்ல மேல்மலையனூர்லேருந்து உங்களுக்கு திருவண்ணாமலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 28 கிலோமீட்டர்ஸ் தாங்க. இங்கே நம்ம திருவண்ணாமலை கிட்ட வந்து ரீச் பண்ண போகிறோம்.
Pebbles Tamil.
Hello friends, welcome back to Pebbles Tamil channel. நம்மளோட சேனலில் நிறைய ஆன்மீக பயணம் நீங்கள் பார்த்துருக்கீங்க. இன்றைக்கி நான் பண்ண போகிறது சென்னையிலேருந்து திருவண்ணாமலைக்கு எப்படி ட்ராவல் பண்ண போகிறதுன்றதான். நம்ம சேனலில் பஸ்லேயும் பார்த்துருக்கீங்க, ட்ரெயின்லேயும் பார்த்துருக்கீங்க. இன்றைக்கி ஒரு வித்தியாசமாக கார் ஜேர்னி தான் பண்ண போகிறேன். இந்த ஜேர்னியில் என்னென்ன புது புது அனுபவம்லாம் கிடைக்க போகுதுன்னு எனக்கே தெரியல. என் கூட ஜாயின் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம்.
ஓகே வியூவர்ஸ், இந்த மார்னிங் ஒரு சூப்பரான ஆன்மீக பயணத்தை நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ வாங்க இந்த ட்ராவல் வீடியோ எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போது நீங்கள் பார்க்கறதாங்க Chennai ஏர்போர்ட்.
ஓகே வியூவர்ஸ், இப்போது டைம் 6:30. இங்கே நம்ம சென்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். எத்தனை மணிக்கு நான் திருவண்ணாமலை ரீச் பண்ணுறேன்றதை அப்படி இந்த ட்ராவல்லையே பார்க்கலாம் வாங்க. ஓகே வியூவர்ஸ், இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 6:45. நம்ம தாம்பரம் வந்து ரீச் பண்ணியிருக்கோம். இங்கே தாம்பரத்துலேருந்து திருவண்ணாமலை பார்த்தீங்கன்னா 166 கிலோமீட்டர். 4 Hours maximum நம்ம ட்ராவலை ஃபினிஷ் பண்ணலாம். வாங்க பார்க்கலாம்.
அடுத்ததாக இப்போ பார்க்கறது பெருங்களத்தூர் பிரிட்ஜுங்க. பொதுவாக பெருங்களத்தூர் கிராஸ் பண்ணோன்னாலே உங்களுக்கு பிரிட்ஜ் ஒர்க் நடக்கும்போது டைம் ஆகிட்டே இருக்கும். ஆனால் இப்போது நீங்கள் எங்கேயுமே நிற்கவே தேவையில்ல. பிரிட்ஜ் மேலே ஏறி கீழே இறங்குனீங்கனாலே ஸ்பீடாக வந்துடலாங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறதா இந்த கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம். திருவண்ணாமலைக்கு இங்கே தான் உங்களுக்கு பஸ்ஸஸ் நிறைய அவைலபிளாக இருக்குது. இதை விட்டால் ஒன்று உங்களுக்கு அடையாறு தாங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது கூடுவாஞ்சேரி பஸ் ஸ்டாண்டுங்க. கூடுவாஞ்சேரிக்கு மேலே உங்களுக்கு பைபாஸ் வைஸ் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இங்கேருந்து திருவண்ணாமலை 141 கிலோமீட்டருங்க.
இப்போது டைம் 7:10 ஆகுதுங்க. சிங்கப்பெருமாள் கோவிலில் இருக்கேன். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 144 கிலோமீட்டர் தான் திருவண்ணாமலைக்கு. ஜேர்னி வைஸ் மார்னிங்ன்றதுனால உண்மையிலேயே சூப்பராக போயிட்டுருக்கு. வாங்க பார்க்கலாம்.
இப்போ நீங்கள் பார்க்குறதாங்க இந்த பரனூர் ரயில்வே ஸ்டேஷன். இங்கேயும் உங்களுக்கு பிரிட்ஜ் ஒர்க் எல்லாமே நடந்துட்டு தான் இருக்குது. ரோடை பெருசு பண்ணிட்டாங்கன்னா ஸ்பீடாகவே நீங்கள் இந்த டோல்கேட்டையும் கிராஸ் பண்ணி போகிற அளவுக்கு உங்களுக்கு ஸ்பேஸ் இருக்கும்.
நம்ம பரனூர் டோல்கேட் வந்திருக்கோம். First tollgate.
பரனூர் டோல் பிளாசாலேருந்தும் இப்போது நம்ம ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இங்கே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உங்களுக்கு வர்றது தான் செங்கல்பட்டு மெயின் பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறதுக்கு உண்டான வழி. அதை தாண்டின உடனே உங்களுக்கு இந்த பாலாறு பிரிட்ஜு, இது எல்லாருக்குமே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியுங்க. பாலாறு தாண்டி வரும்பொழுது உங்களுக்கு இங்கே நீங்கள் பார்க்குறது தான் திருவண்ணாமலை பஸ்ஸுங்க, 122. இங்கே திருவண்ணாமலை பஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய அவைலபிளாக இருக்குது.
ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம கிட்டத்தட்ட 7:45 ஆகுது. மேல்மருவத்தூர் வந்து ரீச் பண்ண போகிறோம்.
மதுராந்தகத்துக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடம். இங்கே பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷனும் அவைலபிளாக இருக்குங்க. ரொம்ப நேரமாக ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இப்போ வாங்க.
ஓகே வியூவர்ஸ், 6:30க்கு ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இப்போ டைம் மணி 8 ஆகுது. பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக ஹோட்டல் ஹாரியாஸில் நிறுத்திருக்கிறேன். பசிக்குமுல்ல.
இப்போது நீங்கள் பார்க்கறது ஹோட்டல் ஆரியாஸ். இது கரெக்டாக சென்னையிலேருந்து ஒரு 100 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் தாங்க இருக்குது. இங்கே உங்களுக்கு ஏசியும் அவைலபிளாக இருக்குது, நான் ஏசியும் அவைலபிளாக இருக்குது. தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, புதினா சட்னி, பூண்டு சட்னி, இது பொடி எண்ணெய். இப்போ வாங்க சூப்பராக ஒரு 2 இட்லியை சாப்பிட்டுட்டு நம்ம ஜேர்னியை திரும்ப கண்டினியூ பண்ணலாம்.
இட்லி. ஓகே வியூவர்ஸ், இங்கே நம்ம ஆரியாஸ்லேருந்து திரும்ப ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுறோம். அற்புதமான காலை உணவை முடிச்சாச்சு. இப்போ வாங்க ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாம்.
அச்சரப்பாக்கத்துக்கு அடுத்ததாக செகண்ட் டோல்கேட்டும் வந்துருச்சுங்க. இப்போது அதையும் தாண்டி தான் போயிட்டுருக்கோம். ஹைவேஸில் நீங்கள் அப்படியே வந்துகிட்டே இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 25 கிலோமீட்டர்ஸ் கிராஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வர்றது தான் இந்த ரைட்டு டாட்டா உடுப்பி ருச்சி. இங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் தாங்க இருக்குது திண்டிவனம்.
நீங்கள் மேல்மருவத்தூர் தாண்டி வந்துகிட்டே இருக்கும்போது 27 கிலோமீட்டர்ஸில் வர்றதாங்க இந்த ரெண்டு ஹோட்டல், உடுப்பி ரிச்சி அண்ட் அம்மா உணவகம். இந்த அம்மா உணவகத்துக்கும் நடுவில் இருக்கிறது தான் டுவர்ட்ஸ் இந்த திருவண்ணாமலைக்கு போகிறதுக்கு உண்டான வழி. இங்கே உள்ள என்ட்ரான உடனே உங்களுக்கு பிரிட்ஜ் இருக்கும். இதுதான் லேண்ட்மார்க்.
பிரிட்ஜு ரோட்டில் ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா லாஸ்ட்டாக லெஃப்ட்டு கட் ஆகுங்க. லெஃப்ட்டு கட்டாயும் நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல திருவண்ணாமலைக்கு போகிறதுக்கு உண்டான ஜங்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் நீங்கள் ரைட் ஹேண்ட் சைடு போனீங்கன்னா திருவண்ணாமலைக்கு போகிடலாங்க. ஸ்ட்ரெயிட்டாக போனால் திருவண்ணாமலை, லெஃப்ட் ஹேண்ட் சைடு போனீங்கன்னா உங்களுக்கு இருக்கிறது தான் திண்டிவனம்.
ஓகே வியூவர்ஸ், நம்ம நிறைய டோல்கேட் பார்த்துருக்கோம். இந்த டோல்கேட்டை பொறுத்த வரைக்கும் யாருமே கிடையாது, முழுக்க முழுக்க கேமரா, அதுவே லோடு எடுத்துக்கிடுச்சு.
டோல்கேட்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு மேல்மலையனுர் போகிறதுக்கு உண்டான ரூட்டு வருங்க. ஸ்ட்ரெயிட்டாக போனால் செஞ்சி, திருவண்ணாமலை. நான் இந்த ஜேர்னியில் நொடிப்பொழுதில் எடுத்த முடிவு தான் மேல்மலையனுர் ஆதிபராசக்தியை பார்த்துட்டு அப்படியே திருவண்ணாமலை போகலான்ட்டு. அதனால் இப்போ நான் ரைட்டு கட் பண்ணி தாங்க போயிட்டுருக்கேன். ஓன் வெஹிக்கிளில் வர்றவங்க இந்த மாதிரி போகலாம். ஏன்னா ரெண்டுமே பெரிய கிலோமீட்டர்ஸ் வைஸ் டிஸ்டன்ஸ் அந்த அளவுக்கு இருக்காது. இந்த கோயிலை பார்த்துட்டும் நீங்கள் திருவண்ணாமலைக்கு போகலாம். இன்றைக்கி ஒரு வெள்ளிக்கிழமைன்றதுனால நான் இந்த மாதிரியாக போகிறேங்க. நீங்கள் உள்ளே வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 15 கிலோமீட்டரில் இந்த லெஃப்ட்டு கட் ஆகும். இங்கேயே உங்களுக்கு போர்டு கொடுத்துருப்பாங்க, மேல்மலையனுர் ஆதிபராசக்தி கோயிலுக்கு போகிறதுக்கு உண்டான வழி. அங்கேருந்து ஒரு 6 கிலோமீட்டர்ஸ் ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிறதாங்க இந்த மேல்மலையனுர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயிலுக்கு போகிறதுக்கு உண்டான வழி. இதில் ஸ்ட்ரெயிட்டாக போனாலும் வரும், லெஃப்ட் ஹேண்ட் சைடு போனாலும் வருங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடு போனால் பஸ் ஸ்டாண்டுக்கு எல்லாமே போகிறவங்க போகலாம். இப்போ நான் ஸ்ட்ரெயிட்டாக தான் வந்துட்டுருக்கேன். நீங்கள் வந்துக்கிட்டே இருக்கும்பொழுது உங்களுக்கு முன்னாடியே ஒரு ஆர்ச் தெரியும். இதுதாங்க அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயிலுக்கு போகிறதுக்கு உண்டான வழி. இது கோயிலுக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுக்கு உண்டான பார்க்கிங் பிளேசஸ் தாங்க. இதுக்கு முன்னாடி தான் உங்களுக்கு மொட்டை அடிக்கிறதுக்கு உண்டான இடம் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. பஸ்ஸு, பைக்கு, கார் எல்லாமே பார்க்கிங்கும் இந்த இடத்துல தான் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இப்போ வாங்க கோவிலுக்குள்ளே போயிட்டு வரலாம்.
ஓகே வியூவர்ஸ், இங்கே சென்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இங்கே மேல்மலையனுர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் திருக்கோயிலுக்கு நான் வந்து ரீச் பண்ணிட்டேன். உள்ளே போய் சாமியையும் பார்த்துட்டு வந்துட்டேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இன்னைக்கு ஒரு நார்மல் டேஸ்ன்றதுனால கூட்டம் ஓரளவு கம்மியாக தாங்க இருக்குது. நீங்களும் வாங்க, இங்கே அங்காளம்மனோட அருளை பெறுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாகவே இருக்குது. இப்போ வாங்க திரும்ப டுவர்ட்ஸ் திருவண்ணாமலை சிவனை பார்க்கலாம்.
இப்போது நான் திரும்ப வந்த வழியிலேயே போகலைங்க. இந்த மேல்மலையனுர் அங்காள பரமேஸ்வரம்மன் கோயிலிருந்தே உங்களுக்கு டுவர்ட்ஸ் அவலூர்பேட்டை 10 கிலோமீட்டர்ஸ். அங்கேருந்து உங்களுக்கு திருவண்ணாமலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவர்ட்ஸ் நீங்கள் செஞ்சியிலேருந்து திருவண்ணாமலை எவ்வளோ தூரம் போவீங்களோ அந்த தூரத்துக்கே ரீச் பண்ணிடலாம். இப்போது நான் போகிறது அவலூர்பேட்டைக்கு தாங்க. இங்கே போகிற வழியில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மலையில் சின்ன சின்ன கோவில்கள்லாம் இருந்தது. அதெல்லாமே பார்க்கலாம். ஒரு நல்ல ரோடாக தாங்க இருந்தது. ஜேர்னி வைஸ் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராகவே இருந்தது.
இப்போது நம்ம கிராஸ் பண்ணுற ஏரியா மங்களம். அதாவது இப்போது செஞ்சியிலேருந்து நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக திருவண்ணாமலை போகிறவங்க திருவண்ணாமலை போகலாங்க. ஓன் வெஹிக்கிளில் வர்றவங்க இந்த மாதிரி நீங்கள் மேல்மலையனுர் போயிட்டு வரணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். மேல்மலையனூர்லேருந்து உங்களுக்கு திருவண்ணாமலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 28 கிலோமீட்டர்ஸ் தாங்க. நான் வந்த வழி ஆவலூர்பேட்டை தாண்டி இப்போ மங்களம் கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கேன். இப்போ வாங்க திருவண்ணாமலை எப்படி ரீச் பண்ணலான்றதை பார்க்கலாம்.
இந்த மங்களம் ஏரியாவிலேருந்து திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 4 கிலோமீட்டர்ஸ் இருந்தாங்க. இங்கேருந்து சென்னைக்கு பார்த்தீங்கன்னா 195 கிலோமீட்டர்ஸுங்க. எனக்கு முன்னாடி நீங்கள் பார்க்கறது தான் இந்த திருவண்ணாமலை அண்ணாமலையார் மலைங்க. செஞ்சிலேருந்து நீங்கள் வரும்பொழுதும் இதே மாதிரி ஒரு போர்டு உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. திருவண்ணாமலை நகராட்சி உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
ஓகே வியூவர்ஸ், இங்கே நம்ம திருவண்ணாமலை கிட்ட வந்து ரீச் பண்ண போகிறோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 4 கிலோமீட்டர்ஸ் தான். வாங்க பார்க்கலாம்.
இந்த ரூட்டில் வரும்பொழுது உங்களுக்கு இந்த ரயில்வே ட்ராக் வருங்க. ரைட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்க்கறது தான் இந்த அண்ணாமலையார் மலை. 4 கிலோமீட்டர்ஸ் அங்கே போர்டு கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு அதிகமாக தான் இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். இப்போது அடுத்ததாக நம்ம இங்கே ஏறுற மெயின் ரோடு தாங்க திருவண்ணாமலை பஸ் ஸ்டாண்ட். தீபநகரம் திருவண்ணாமலை நகராட்சி உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம இங்கே திருவண்ணாமலை பஸ் ஸ்டாண்ட் வந்து ரீச் பண்ணிட்டோம். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கோவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர்ஸ் இருக்குங்க. வாங்க பார்க்கலாம். இதுதான் உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷன் போகிறதுக்கு உண்டான வழி. கோவிலேருந்து நீங்கள் இந்த பஸ் ஸ்டாண்டு வந்துட்டுலாம் ரயில்வே ஸ்டேஷன் போகணுன்ற அவசியமே இல்லை. கோவிலேருந்து உங்களுக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் இருக்குது ரயில்வே ஸ்டேஷன்.
இங்கே உங்களுக்கு யாரை கேட்டாலும் சொல்லிடுவாங்க கோவிலுக்கு போகிறதுக்கு உண்டான வழியை. பெரியார் சிலை இருக்குங்க. அதுலேருந்து லெஃப்ட்டு கட் பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு அண்ணா சிலை இருக்கும். அதையும் தாண்டி வரும்பொழுது உங்களுக்கு இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தான் தேரடி வீதி இருக்குது. இப்போது நம்ம இந்த அண்ணாமலையார் கோவில் முன்னாடி வந்து ரீச் பண்ணிட்டோங்க. இந்த ட்ராவல் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் like, share and subscribe.
Pebbles Tamil.